தந்தி டிவியில் ஆயுத எழுத்து அப்படிங்கிற நிகழ்ச்சியில் ஒரு கேள்வி ஒன்று கேட்டாங்க. தமிழக வெற்றிக் கழகத்துக்கு வரும் கூட்டம் ஓட்டாக மாறும்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது முதல்ல ரெண்டே ரெண்டு பேர் மட்டும் கை தூக்குனாங்க. அப்புறம் யோசித்து யோசித்து இன்னொருத்தரும் அடுத்த ஒருத்தரும் மொத்தம் 4 பேர் கை தூக்குனாங்க.
தாவேக்காக்கு வரக்கூடிய கூட்டம் ஓட்டா மாறும்னு எவ்வளவு பேர் நினைக்கிறீங்க? 2 பேர், 3 பேர், 4 பேர்.
3, 4,
ஓட்டா மாறாது அப்படின்னு எத்தனை பேர் நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு ஏகப்பட்ட பேர் கை தூக்குறாங்க.
ஓட்டா மாறாதுன்னு எவ்வளவு பேர் நினைக்கிறீங்க?
ஸோ இதுதான் பெரும்பாலானவர்களின் மனநிலை. விஜய் அவர்களுக்கு வரக்கூடிய இந்த கூட்டம் அப்படிங்கிறது அவரை பார்க்கணும், அவரை வந்து அதாவது திரையிலே பார்த்துட்ருக்கமே ஒரு பெரிய நடிகர் நேரில் எப்படி இருக்கார், அதற்காக தான் வர்றாங்களே தவிர அரசியல் மாற்றத்திற்காக அப்படின்னு யாரும் வர்றது கிடையாது. ஒரு சில பேர் வேணால் இருக்கலாம், பட் வந்து பெரும்பாலானவங்க வந்து விஜயை வந்து நேரில் பார்க்கணும், அந்த ரசிகத்தன்மை அந்த கவர்ச்சியில் தான் வர்றாங்களே தவிர மற்றபடி அரசியலுக்காக வரல. இதை நம்ம எப்படி சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அங்கே வந்து பேட்டி கொடுக்குறாங்கல்ல, எனக்கு தெரிஞ்சு விஜய் ரசிகர்கள் கொடுக்குற அந்த பேட்டியில் ஒருத்தர் கூட ஒரு ஆக்கப்பூர்வமான விஷயத்தை பேசுகிறதே கிடையாது. எல்லாரும் தற்குறித்தனமான விஷயங்களை தான் பேசுகிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் அந்த கூட்டத்தில் முக்கால்வாசி பேருக்கு ஓட்டு இருக்காது. இதெல்லாத்தையும் தாண்டி விஜய் அவர்கள் ஜெயிச்சு வரணும் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. அதுக்கு விஜய் வந்து ரொம்பவே மெனக்கெடணும். ஆனால் விஜய் பண்ணுற அரசியலை பார்க்கும்போது அவர் சினிமா பாணியிலேருந்து வெளியே வர்ற மாதிரியே தெரியலை. 2026 எலெக்ஷன் வந்து கட்டாயமாக ஒரு விஷயத்தை மட்டும் உணர்த்தும். விஜய் திரும்பவும் நடிக்க வர்றாரா இல்லையா அப்படிங்கிறது தான் விஷயமே.